ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சி அமைந்தது. அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சர். அப்போ மு கருணாநிதி எனக்கு பொதுப்பணித்துறை தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமாக கேட்டார். அதனால் அந்த துறையை அவருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுப்பணித்துறைனா என்ன? கட்டடம் கட்டுறது, அந்த மாதிரி ரோடு போடுறது, அந்த மாதிரி. அப்போ அதில் வந்து நிறைய பணம் மிச்சம் வரும், கமிஷன் பார்க்கலாம், அதனால் அதுதான் நயமானது. இப்போ கூட சொல்லுவாங்க திமுக காரங்க, பொதுப்பணித்துறை தான் நயமான அமைச்சரகம் அப்படின்னுட்டு. இப்போ போக்குவரத்து துறையை சொல்கிறாங்க, அதே போல் மின்சார வாரியத்தை சொல்கிறாங்க, அதே போல் பொதுப்பணித்துறையையும் சொல்லுவாங்க. அதுதான் அப்போல்லாம் நம்பர் ஒன், அதாவது துட்டு சம்பாதிக்கிறதுல அதுதான் வேணும்னுட்டு கருணாநிதி கேட்டார். அப்போது அமைச்சரவை கூடிச்சு. அமைச்சரவை கூடுறப்போ ஒரு மூணு கோடி ரூபாயை காணும். மூணு கோடி ரூபா துண்டு விழுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் மூணு கோடி ரூபா கருணாநிதி கிட்ட கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. எதுக்கு? கூவத்தை சுத்தப்படுத்துறதுக்கு. ஆ, கூவத்தை சுத்தப்படுத்தியாச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு கருணாநிதி சொன்னார். ஏன்? கூவத்தில் முதலை இருக்குது. சரி, அப்போ பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் அதை நாங்கள் ஆரம்பத்திலே செலவு பண்ணிட்டோமே, அப்புறமா தான் முதல்ல வந்துடுச்சு அப்படின்னு சொன்னார். என்ன இது? அப்போ முதல்ல வந்துடுச்சு, அதுக்கு முன்னாடி செலவு பண்ணிட்டீங்க, அப்போ கூவம் சுத்தமாயிடுச்சா? ஆவலை. அப்போ மூணு கோடி ரூபாய் என்ன அர்த்தம்? மூணு கோடி ரூபாய் திருட்டு போயிடுச்சு. இதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்தில் நடந்த முதல் திருட்டு, மூணு கோடி ரூபாய் திருட்டு. அப்புறமா மணல் திருட்டு நடக்குது, கிரானைட் திருட்டு நடக்குது, செம்மண் கடத்தல்ல திருட்டு நடக்குது, ரேச அரிசியில திருட்டு நடக்குது, கடத்தி விற்கிறாங்கல்ல. இப்போ முந்தா நாள் கூட ஒரு லாரியை மடக்கி பிடிச்சாங்க. ஒரு லாரியில் ஒரு பத்து டன்னு எட்டு டன்னு இருக்குது அப்படின்னா அதை வந்து அந்த டிரைவரும் கிளீனருமா கடத்துகிறான். டிரைவரு கிளீனர் மேலே கேஸை போட்டு அப்புறமா சாட்சி இல்லைன்னே அந்த கேஸை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இதுதான் திமுக ஆட்சியில் நடக்குது. அது போல் இந்த சாராய விற்பனையில் திருட்டு நடக்குது. திருட்டு சாராயத்தையே விற்கிறாங்க டாஸ்மார்க் கடையில். டாஸ்மார்க் கடையில் ஆயிரம் பாட்டில் விற்றா அதில் இருநூறு பாட்டில் தான் அரசு கணக்கு, மீதி எண்ணூறு பாட்டில் திருட்டு கணக்கு. அப்படி இப்படி திருட்டோ திருட்டு. கல்வியில் திருட்டு நடக்குது. இப்போ பள்ளிக்கூடங்களை நடத்துகிற பொறுப்பு மாநில அரசுக்கு. அவன் பள்ளிக்கூடத்தை ஒழுங்காக நடத்த மாட்டான், அது கூரை இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கும், மரத்தடியில் நடத்துவான், பத்து கிளாஸுக்கு ரெண்டு டீச்சரை வச்சுருப்பான், அங்கே வந்து ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க மாட்டான். டீச்சர்ஸ் எல்லாம் ப்ரைவேட்டாக தொழில் நடத்துவான், வட்டிக்கு பணம் கொடுப்பான், அட்டன்ஸ் போட்டுட்டு போயிடுவாங்க டீச்சருங்கெல்லாம். அப்படி தான் அரசு பள்ளிக்கூடம் நடக்கும். அப்படி ஏன் அப்படின்னா தனியார் பள்ளிக்கூடத்தை திமுக காரங்க நடத்துகிறாங்க. அது எல்கேஜியில் அட்மிஷனுக்கு பத்து லட்சம் அப்படி அப்படி தனியார் பள்ளிக்கூடங்களை திமுக காரங்க நடத்துறதுனால அரசு பள்ளிக்கூடங்கள் ஒன்றுக்கும் இல்லாமல் கிடக்கும். அரசு போக்குவரத்து பஸ் இருக்கு பாருங்க, அது தகர டப்பா மாதிரி ஓடும். ஏன்னா தனியார் பஸ் எல்லாம் திமுக காரன் நடத்துவான்.
அப்போ இந்த தகர டப்பாவில் ஏறுறதுக்கு பதிலாக சொகுசு பஸ்ஸில் ஏறுறதுக்கு வருவான், திமுககாரன் பஸ்ஸில் ஏறுறதுக்கு வருவான். அதே போல் மருத்துவமனை நடத்துறது வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. மருத்துவமனை எப்படி இருக்குது? குப்பை தொட்டியாக கிடக்கு. அங்கே வந்து டாக்டர் வந்து உட்கார மாட்டார், அரை மணி நேரம் உட்கார்றாரு. அப்புறமா அவர் ப்ரைவேட்டாக ஒரு நர்சிங் ஹோம் வச்சுருப்பார். அவர் அவருக்கு வேலையை அப்படி பார்ப்பார், இப்படி பார்க்க மாட்டார். அப்போ இது மருத்துவமனையில் எதை எடுத்தாலும் அந்த மாத்திரை இல்லை, இந்த மாத்திரை இல்லை, அந்த டெஸ்ட்டு வெளியே எடுத்துகிட்டு வாங்க, இந்த டெஸ்ட்டு வெளியே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அரசு மருத்துவமனைக்கு வராமல் தனியார் மருத்துவமனைக்கு வாங்க. அங்கே யார் இருக்கா? திமுக காரன் தான். தனியார் மருத்துவமனையை திமுக காரன் தான் நடத்துகிறான். ஒரு சினிமாவில் ஒரு பணத்தை கொண்டு போய் அட்மிட் பண்ணுவாங்க, அது உயிர் இல்லை. ஆனால் டாக்டர் என்ன சொல்லுவான்? தெரிஞ்சே உயிர் இருக்குன்னு சொல்லிடுவான். சொல்லி ஒரு வாரம் வச்சுக்கிட்டு பல லட்சம் பில் போட்டுருவாங்கல்ல, ஒரு சினிமாவில் பார்த்தோம்ல. அந்த மாதிரி மருத்துவமனைகளை யார் நடத்துகிறா? திமுக காரங்க தான் நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஒரு மருத்துவமனையில் இப்போ கிட்னி திருடி இருக்காங்க. கிட்னியை ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கி அஞ்சு லட்சம் பேசி ரெண்டு லட்சம் கொடுக்குறது, அதை ஐம்பது லட்சத்துக்கு விற்கிறது. இதை திமுக காரங்க பண்ணியிருக்காங்க. அப்போ திமுக காரங்களுடைய திருட்டு கூவத்தில் மூணு கோடியில துவங்கி அது மணல், அரிசி, கல்வி, மருத்துவம் அப்படி இப்போ கிட்னியில் வந்து நிற்குது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனிதனை கடிக்கக்கூடிய லெவலில் வந்து நிற்குது. இப்போ அண்ணாமலை ஐபிஎஸ் என்ன சொன்னார்னா, ஒரு ஐயாயிரம் கோடியை எடுத்துக்கிட்டு தான் துபாய்க்கு போகிறாங்க மு க ஸ்டாலினும் அவருடைய மனைவியும் பிள்ளைங்களும். எதுக்கு போகிறாங்க? அவங்க என்ன முதலீடை ஈர்க்கிறதுக்காக போகிறாங்க. இது வரைக்கும் முதலீடு வரலையே. ஏன்னா சிங்கப்பூர் போனாங்க, மலேசியா போனாங்க, துபாய் போனாங்க. எதுக்கு? நாங்கள் முதலீடு ஈர்க்கிறது. எந்த முதலீடு வந்திருக்கு? ஒரு பைசா வரல. அப்போ அண்ணாமலை ஐபிஎஸ் என்ன சொன்னார்? இவங்க முதலீடை வாங்க போகல, முதலீடு செய்ய போகிறாங்க. இவங்க ஊழல் பண்ணி அப்படி சம்பாதிச்ச, அதாவது ஊழல் ஊழல்பா. ஊழல்னா என்ன? ஊழல்ங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? நீங்கள் நேரடியாக பச்சையாக சொன்னால் திருட்டுன்னு பொருள். அந்த திருட்டுங்கிறது தான் ஊழல்ங்கிறது. அப்போது அதை பண்ணி சம்பாதிச்ச அந்த தொகையை வெளிநாட்டில் பதுக்கிறதுக்கு தான் ஸ்டாலின் குடும்பம் துபாய்க்கு போயிருக்குன்னுட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னதுக்கு அந்த அந்த குடும்பம் குடும்பத்தில் யாரேனும் பதில் சொன்னாங்களா? வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா அவங்களுக்கு? ஐயாயிரம் கோடியை போய் வெளிநாட்டில் பதுக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு அவரு. அவருக்கு பதில் சொல்ல வேண்டாம், பதில் சொல்லலை. ஏன்னா அவங்க செஞ்சது அதுதான், பதுக்கிறதுக்கு தான் போகிறாங்க, பதுக்கிறாங்க, இங்கே சம்பாதிக்கிறாங்க, திருடி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கிட்னி திருட்டு நமக்கு இப்போ நிரூபணமாக்கி இருக்கிறது. இப்போ திமுகனாலே அதுதான் சம்பாதிக்கிறது தான். திமுகவினுடைய தொழிலே சம்பாதிக்கிறது தான், திருட்டு தான். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம், சிலர் அப்படி வேடிக்கையாக சொல்லுவாங்க, திமுகனா திருட்டு முன்னேற்ற கழகம் அப்படிம்பாங்க. நாம் அப்படி சொல்லலை, அப்படி சொல்லுவாங்க.